செம்பரம்பாக்கத்திலிருந்து தொடங்கி அடையார் முகத்துவாரம் வரைக்கும் வந்து அந்த வழித்தடம் இருக்குது. அந்த வழித்தடம் ஓரமாக இருக்கிற எல்லா ஆக்கிரமிப்புகளும் 2015 பிறகு வந்து அகற்றிட்டே வராங்க. குரலற்றவர்களாக இருக்காங்களே, இவங்க கிட்ட தான் நீங்கள் போக முடியும். SRM வந்து என்னன்னா ஒரு 15 வருடங்கள் 20 வருடங்கள் வந்து வழக்கை வந்து நீடிச்சு எடுத்து போக முடியும். சிட்டியோட மையத்தில் இருந்த இவங்களை சிட்டியோட எல்லையில் எடுத்துன்னு போய் விடிச்சுட்டு அவங்களுக்கான வாழ்வியல் என்னவா இருக்கும்? ஒரு பக்கம் அரசு தவறையும் பார்க்க வேண்டியிருக்கு. லேண்ட் கிளாசிஃபிகேஷன்ல நீர்நிலையா இருந்தது வந்து வாழ தகுதியான இடமா வந்து அரசே வந்து மாற்றி அங்கே வந்து குடியேற்றங்களை நடத்தி அரசுக்கு வருவாய் வந்து ஈட்டிட்டு இருக்கு. இந்த இடங்கள் எல்லாமே ஒரு 25 15 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ரிமோட் ஏரியா அது எல்லாமே. அங்கேருந்து அத்தனை அடர்த்தியான மக்கள் வந்து கிடையாது. இப்போ அங்கே மக்கள் வந்து குடியேற்றம் அதிகமாக நடக்க நடக்க மக்களோட கழிவுகள் எந்த வழியாக போகும்?
பெரிய அரசியல் ஒரு பெரு நிறுவனங்களாக இருக்கக்கூடியதோ அந்த இடத்த எதுவுமே ஆக்கிரமிப்புகளை எடுக்கிறது இல்லையே.
இல்லை, நான் நீர் நிலையம் ஒட்டி இருக்கிற மியாட் ஹாஸ்பிட்டலுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. பெருநிறுவனங்கள் வரும்பொழுதே என்ன பண்ணுறாங்க, இந்த வரைபடம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து இதுக்கான பகுதிங்கிறத அந்த வரைபடத்தை மீறி இருக்காங்களா அத்துமீறி இருக்காங்களான்ற விஷயத்தெல்லாம் அவங்க சரி பண்ணிட்டு தான் அந்த இடத்துக்குள்ள வராங்க. அதுலேயும் சில முறைகேடுகள் நடந்துட்டு தான் இருக்கு.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு Chennai உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் இளமாறன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். Pallavaram பக்கத்தில் Anakaputhur அப்படிங்கிற பகுதிகளில் கரையோரம் இருக்கக்கூடிய அந்த மக்கள் ரொம்ப நீண்ட காலமாக அந்த பகுதிகளில் வசிக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பே அந்த மக்கள் வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்து நீங்கள் இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு வேறு இடம் அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் போயிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் அந்த அரசு வந்து அந்த மக்களை வந்து அந்த இடத்துலேயும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில் ஒரு அந்த மக்கள்லாம் நாங்கள் வெளியேற முடியாது அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. ரொம்ப அழுது நாங்கள் இங்கே விட்டால் வேறு எங்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறதெல்லாம் பார்க்க முடியுது. ஒரு எது கட்சிகளாக இருக்கக்கூடிய நாம் தமிழராக இருக்கட்டும், May 17 இயக்கமாக இருக்கட்டும், இப்படி பலரும் போய் அந்த இடத்துல போய் மக்களுக்கு ஆதரவாக போராட்டம் செய்யறதை பார்க்க முடியுது. ஒரு ஒரு அடையார் நிலம், அடையார் நதியோடைய ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் அகற்றுறதை பார்க்க தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
இல்லை, 2015 வெள்ளத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த நதிநீர் நதியோரம் கரையோரம் இருக்கிற மக்களை வந்து அப்புறப்படுத்தணும். கோர்ட்டே வந்து பல முறை வந்து நீர்நிலைகளை யாரெல்லாம் ஆக்கிரமிச்சிருக்காங்களோ அவங்கள வந்து அப்புறப்படுத்தணும்னு வந்து கோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்கு. 2015 அந்த அந்த குறிப்பாக வந்து அந்த அடையாறு இது இருக்குது பார்த்தீங்களா, 45 கிலோமீட்டர் செம்பரம்பாக்கத்துலேருந்து தொடங்கி அடையார் முகத்துவாரம் வரைக்கும் வந்து அந்த வழித்தடம் இருக்குது. அந்த வழித்தடம் ஓரமாக இருக்கிற எல்லா ஆக்கிரமிப்புகளும் 2015 பிறகு வந்து அகற்றிட்டே வராங்க. இவங்களுக்கும் வந்து உடனடியாகவே வந்து வெளியேறணும் அப்படின்னு சொல்லலை இவங்களுக்குமே கூட. இது தொடர்ச்சியாக வந்து ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடியிலேருந்து இவங்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
ம்.
இவங்க 9 முறை வந்து நீதிமன்றங்களை அணுகியிருக்காங்க. நீதிமன்றங்களோட உத்தரவின் பேரில் தான் இவங்களை வந்து அகற்ற சொல்லியிருக்காங்க.
இல்லை, பொதுவாக வந்து ஆக்கிரமிப்புகளை அடையார் ஆத்தினுடைய ஆக்கிரமிப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு மக்கள் வாழ்விடங்களை மட்டும்தானே அகற்றுறாங்க. ஒரு பெரிய மருத்துவமனைகளோ பெரிய அரசியல் ஒரு பெரு நிறுவனங்களாக இருக்கக்கூடியதோ அந்த இடத்த எதுவுமே ஆக்கிரமிப்புகளை எடுக்கிறது இல்லையே.
இல்லை, நான் நீர் நிலையம் ஒட்டி இருக்கிற மியாட் ஹாஸ்பிட்டலுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. மியாட் மருத்துவமனைக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா கடந்த முறை 2015 வெள்ளம் வரப்போ பார்த்தீங்கன்னா மியாட் மருத்துவமனை உள்ளே வந்து வெள்ள நீர் வந்து புகுந்தது, அதன் உள்ளேயும் வந்து கொடுத்துருக்காங்க. அதன் மாதிரி கரையோரம் இருக்கிற பகுதிகள் எதெல்லாமே வந்து ஆபத்து இருக்குது அப்படிங்கிற பகுதிகளுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து அறிவுறுத்திட்டே இருக்காங்க, வெளியேற்றம்னு சொல்லிட்டே தான் இருக்காங்க. வெளியேற்றம் ஒரே நேரத்தில் வந்து நடத்த முடியாது இல்லைங்களா? குறிப்பாக வாழ்விடங்களாக இருக்கிற இடத்த வந்து ஒரே நாளில் வந்து நீங்கள் வந்து வெளியேற்றிட முடியாது. அதுக்கான கால அவகாசம் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கான வாழ்விடங்கள் கொடுத்துருக்காங்க.
ம்.
இதற்கு பிறகுதான் வந்து அவங்கள வந்து வெளியேற சொல்லியிருக்காங்க.
இல்லை, இப்போ அந்த மக்களுக்கு வந்து இப்போ அந்த பகுதி தான் நீண்ட காலமாக இருக்கிறாங்க. இப்போ அரசுக்கு தெரியாமல் அரசுனுடைய மின் இணைப்போ அரசுனுடைய பட்டாவோ இது எதுவும் இல்லாமல் அந்த மக்கள் அங்கே இல்லை. நீண்ட காலமாக வாழ்கிற மக்கள் அங்கே தான் சாதாரண மக்களாக இருக்கிறாங்க. ஒரு மாட்டு தொழில் எல்லாமே அந்த பகுதியை சுற்றி இருக்கும்போது எப்படி அந்த மக்களால் வெளியேற முடியுங்கிற அந்த கோரிக்கையும் சரிதானே?
இல்லை, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அரசோட தவறு வந்து பெரிய தவறு இருக்குது. ஒரு இடத்துல வந்து ஒரு ஆக்கிரமிப்பு தொடங்கும் பொழுதோ இல்லை வந்து இடப்பெயர்ச்சி நடக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா அங்கே மின் இணைப்பு கொடுக்கும் போதே வந்து தகுந்த ஆவணங்களை வந்து அரசுக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கணும். இது வாழ தகுதி இல்லாத இடம், இல்லை நீங்கள் வாழக்கூடாத இடம்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் வந்து அரசுகள் வந்து மக்கள்கிட்ட சொல்லியிருக்கணும். அப்படி இல்லாமல் வர்றவங்க எல்லாமே என்க்ரோச்மெண்ட் பழைய வந்து தொடர்ச்சியாக வந்து அங்கே இங்கே பக்கத்து பக்கத்தில் வந்து குடியேறி குடியேறி இதில் வந்து அந்தந்த கட்சிகளுக்கே வந்து பெரிய பொறுப்பு இருக்குது. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ரெட்டேரின்னு சொல்லிட்டு இங்கே கொளத்தூர் பக்கத்தில் இருக்கு இல்லைங்களா? ரெட்டேரி நான் பார்த்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பின்னாடிலாம் போதாங்க. ஒரு 15 வருடங்களுக்கு முன்னாடி கூட அங்கே வந்து ஏரி இருந்தது. இன்னைக்கு வந்து நீர்நிலைகள் முழுசாவே வந்து போயிட்டு அரசு அங்கே வந்து மக்களை குடியேற்றி அந்த இடத்த வந்து சமப்படுத்தி அந்த இடத்துல வந்து பட்டா கொடுத்து விற்க தகுதி கூடிய இடமா மாத்திருச்சு. லேண்ட் கிளாசிஃபிகேஷன்ல நீர்நிலையா இருந்தது வந்து வாழ தகுதியான இடமா வந்து அரசே வந்து மாற்றி அங்கே வந்து குடியேற்றங்களை நடத்தி அரசுக்கு வருவாய் வந்து ஈட்டிட்டு இருக்கு. இப்போ அது பார்த்தீங்கன்னா லேண்ட் கிளாசிஃபிகேஷன்ல அவங்க 11% வந்து டியூட்டி கட்டுறாங்கன்ற ஒரு காரணத்துக்காக அந்த நீர்நிலைகள் எல்லாம் நல்ல இடமா மாறிடுச்சு. இப்போ இந்த பகுதி மக்கள் வரிய ஏழை வலி எளிய மக்கள் வந்து இவங்களால அந்த சதவீத வரியை வந்து செலுத்த முடியாது. இது பட்டா கொடுக்கறதுக்கோ இல்லை வந்து இதை சேல் டீட் பண்றதுக்கான காசோ இவங்க கிட்ட இல்லாத காரணத்தினால இவங்களை வந்து வெளியேற்றுறாங்க.
ம். இப்போ இல்லை, இப்போ எஸ்ஆர்எம் போன்ற நிறுவனங்கள் மேலேயுமே இந்த குற்றச்சாட்டுகள் இருக்குது.
அரசுக்கு இதுல பெரிய தவறு இருக்கு. இருக்கு இருக்கு.
இப்போ எஸ்ஆர்எம் இவங்கெல்லாம் டச் பண்ணிடுறாங்களா? ஒரு மக்கள் சாதாரண மக்களை தானே இந்த மாதிரி கை வைக்கிறதா இருக்குது.
குரலற்றவர்களா இருக்காங்களே இவங்க கிட்ட தான் நீங்க போக முடியும். எஸ்ஆர்எம் வந்து என்னன்னா ஒரு 15 வருடங்கள் 20 வருடங்கள் வந்து வழக்கை வந்து நீடிச்சு எடுத்து போக முடியும். எஸ்ஆர்எம் கிட்ட அவ்வளோ பணம் இருக்கு. உயர்நீதிமன்றங்கள் வந்து தடை ஆணை போட்டால் உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு எடுத்துட்டு போக முடியும். உச்சநீதிமன்றமே உத்தரவு கொடுத்தா அதுக்கு இடைக்கால தடை வாங்க முடியும். அப்போ இந்த ஏழை எளிய மக்களால் வாங்க முடியாத காரணத்துல இவங்க வெளியேற்றுறாங்க.
ம்.
இவங்க குரலற்றவர்களாக இருக்கிறதுனால இவங்களை வந்து வெளியேற்றுறாங்க.
ஸோ இந்த மக்களுக்கு இப்போ அடையாற இப்போ இந்த மக்களை வந்து அகற்ற இப்போ அந்த இடத்த விட்டு தள்ளுறாங்க அப்படின்னா, இப்போ மாற்று இடங்களாக வேறு சில இடங்கள்லாம் கொடுக்குறாங்க. இப்போ கொடுக்கும்போது அந்த உள்ள இடங்கள் எப்படி இருக்குது? இப்போ செம்மஞ்சேரியோ கண்ணகி நகரோ இந்த மாதிரி நகரத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய பகுதிகளை தராங்க. இப்போ அந்த இடங்கள் எப்படி இருக்குது? இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாற்றுங்கிறது இவங்களுக்கு மாற்று இடம் கொடுக்குறாங்களா? அப்படி இருக்கும்போது இந்த எதிர்ப்புகள் ஏன் வருது?
இல்லை, வாழ தகுதியான இடங்களான்னு பார்க்கணும். இப்போ இங்கே இருக்க செம்மஞ்சேரியா இருக்கட்டும், கண்ணகி நகராக இருக்கட்டும், இல்லை பெரும்பாக்கமாக இருக்கட்டும், இங்கே இவங்க மறுகுடியேற்றம் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? நீங்கள் அந்த பகுதியை போயிட்டு ஒரே ஒரு முறை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது எத்தனை வாழ தகுதி இல்லாத இடம்னு சொல்லிட்டு. புறா குண்டு மேலே சின்ன சின்ன அறை அமைச்சு அந்த இருந்து ஒட்டுமொத்த மக்களையும் வந்து நெருக்கி வாழ வச்சுட்டு அவங்களுக்கான வெளியே போகிறதுக்கோ இல்லைன்னா அவங்களுக்கான ரெஃப்ரெஷ்மெண்ட் அதுக்கான ஆதாயமோ எதுவுமே கிடையாது. ரெண்டாவது, இங்கே இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் போயிட்டு அவங்களுக்கு மறுகுடி அமர்த்திட்டு அவங்களோட வாழ்வாதாரம் எங்கே இருக்குது? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிந்தாரிப்பட்டு நீங்கள் கரையோரம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குடியேற்றத்தை வந்து அகற்றுனாங்க.
ம்.
அதே மாதிரி அந்த பக்கம் திருவல்லிக்கேணியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குடியேற்றத்தை அகற்றாங்க. சிட்டியோட மையத்தில் இருந்த இவங்களை சிட்டியோட எல்லையில எடுத்துன்னு போய் வச்சுட்டு அவங்களுக்கான வாழ்வியல் என்னவா இருக்குங்க? அவங்க பொருளாதாரத்துக்கு எங்கே போவாங்க?
ம்.
40 கிலோமீட்டர் அங்கேருந்து பயணிச்சு இங்கே வந்து வேலை செய்ய வர முடியுங்களா? இல்லை அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருப்பாங்க பசங்க, அவங்களுக்கு பக்கத்தில் பள்ளிக்கூடம் இருக்கும், அவங்களுக்கான தேவைகள் எல்லாமே வந்து சிட்டி உள்ளே தான் இருக்கும், நகரத்துக்கு உள்ளே தான் இருக்கும். இவங்க எல்லாத்தையும் நகரத்துக்கு வெளியே எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் தகர்த்து வந்து ஒரு போர் நடக்கும்போது இடப்பெயர்வு நடத்துகிற மாதிரி இவங்க நடத்துறாங்க. இது நிச்சயமா வந்து தவறான விஷயம் தானே இது.
ம். சார், இப்போ அந்த மக்களுக்கான ஒரு நிலம் சார்ந்த உரிமை, இப்போது பொதுவாக சாதி ஒழிப்பு சார்ந்து பேசக்கூடியவங்க, ஒரு அம்பேத்கரை கருத்து சார்ந்து இருக்கக்கூடியவங்களாம் நில உரிமை அப்படிங்கிறத மக்களுக்கு ஒரு முக்கியமான விஷயமாக பேசுவாங்க. அந்த மக்களை இப்போ நிலமற்றவராக ஆக்குற ஒரு முயற்சியும் இருக்குல்ல இதில்?
நிச்சயமா இருக்குதானுங்க. ஆனா என்னன்னா இதுல வந்து இரண்டு பக்கமும் நம்ம வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குங்க. ஒரு பக்கம் அரசு தவறையும் பார்க்க வேண்டியிருக்கு, இன்னொரு பக்கம் வந்து அத்தாரிட்டி இல்லாத ஒரு இடங்க. குடியேற்றம்ங்கிறது என்னன்னா இப்போ என்னவா இருக்குன்னா நிலவரமுறை சட்டம்லாம் வந்த பிறகு நிலம்ன்றது தனக்குரியதாக மாறணும் அப்படிங்கும்போது சில நடைமுறைகள் எல்லாமே வந்து அரசுகள் வந்து வைத்திருக்காங்க.
ம்.
தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனுபவத்தில் பட்டா கிடைக்கிறது. இப்போ ஊரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எத்தனை பேருக்கு வந்து டாக்குமெண்ட் இருக்குன்றது தெரியாது.
ம்.
அவங்களுக்கான டாக்குமெண்ட் வந்து நிச்சயமா வந்து இப்போ ஒரு 100 தலைமுறை 200 தலைமுறை அதே இடத்துல இருப்பாங்க. அவங்களுக்கான இடம் கேட்டிங்கன்னா அவங்க நிலம் அங்கேயே தான் இருக்காங்க. அந்த ஊர்ல இருக்க தலையாரி வந்து இவங்க இங்கே தான் இருக்காங்கன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டா போதுங்க. ஆனால் Chennai போன்ற பெருநகரங்கள்ல அதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு. சிஎம்டி எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த நிலத்தை எல்லாமே வந்து அளவீடுகள் பண்ணி இதுக்கு வந்து வணிக குறியீடு கொடுத்துட்றாங்க. ஒரு ஒரு நிலத்துக்கும் வந்து ஒரு வணிக குறியீடு இருக்கு.
ம்.
இந்த நிலம் இந்த இடத்துல இருந்துச்சு அண்ணா நகருக்கான ஒரு விலையாகவும், வடசென்னைக்கு ஒரு விலையாகவும், நகரத்துக்கு வெளியே இருக்க இடத்துக்கு ஒரு விலையாகவும் வச்சிருக்காங்க. அப்ப இவங்க என்னன்னா ஆக்கிரமிப்புங்கிற கணக்குக்குள்ள இவங்க வந்துடுறாங்க.
இப்போ இந்த மக்களை வந்து ஆக்கிரமிப்பு இடங்களை அகற்றினா மட்டும்தான் அடையாறில் வரக்கூடிய அந்த கழிவு நீர்கள் கலக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. இது பாசிபிளா முதல்ல?
இல்ல, நீங்க வந்து நகரத்தோட அமைப்பை நீங்க பார்க்கணும். முன்னாடி Chennai ங்கிறது எது வரைக்கும் இருந்ததுன்னு பார்க்கணும். இன்னைக்கு Chennai எவ்வளவு பெருசா இருக்குன்னு பார்க்கணும். இன்னைக்கு இருக்கிற அந்த கெருகம்பாக்கமா இருக்கட்டும், இல்ல குன்றத்தூர் வரைக்குமாக, குன்றத்தூர் கோவூர், இல்ல செம்பரம்பாக்கம் வரைக்கும், இல்ல இந்த போரூர் வரைக்குமாக இருக்கட்டும், இந்த இடங்கள் எல்லாமே ஒரு 25 15 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ரிமோட் ஏரியா அது எல்லாமே. அங்கேருந்து அத்தனை அடர்த்தியான மக்கள் வந்து கிடையாது. இப்போ அங்கே மக்கள் வந்து குடியேற்றம் அதிகமாக நடக்க நடக்க மக்களோட கழிவுகள் எந்த வழியாக போகுங்க? நம்ம ஒரு பக்கம் வந்து இந்த மக்கள் வந்து அங்கே இருக்காங்க, இவங்களை வந்து ஆக்கிரமிப்பா இவங்களை எதிர்க்கணுங்கிற இந்த பக்கம் இருந்தாலும் நகரம் பெருசாகும் போது அதுக்கான வழித்தடங்களையும் நீங்கள் அமைக்க வேண்டிய தேவை இருக்குல்ல.
ம்.
இப்போ 10 பேர் இருக்கிற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கான குடிநீர் வசதி இருக்குங்கிறது, 10,000 பேர் இருக்கிற இடத்துக்கு வந்து எந்த அளவுக்கு குடிநீர் வசதி தேவைங்கிறது, அப்போ கழிவுநீர் வசதியும் அந்த அளவுக்கு வந்து அதிகமாகும் தானே. கழிவு நீரும் அவ வெளியே போகிற தேவை இருக்குல்ல.
ம்.
அப்போ நகரங்கள் பெருசாகும் போது அந்த இடத்தை அகலப்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கு இல்லைங்களா?
இல்லை, இப்போ நகரங்கள் பெருசாகுவதுடைய தேவை எங்கேருந்து வருது? இப்போ மக்கள் வந்து இங்கே வராங்க, Chennai யை நோக்கி தான் எல்லா நிர்வாக அமைப்புகளும் இங்கே இருக்கும்போது இயல்பாக மக்களும் எல்லோருமே வேலைக்கு இங்கே வரக்கிறவங்களும் இங்கே அதிகமாகறாங்க. இப்போ Chennai யை நோக்கி எல்லா நிறுவனங்கள் எல்லாமே இருக்கும்போது மக்கள் தொகை பெருக்கமும் இங்கே அதிகரிக்கிறது. அதுலேருந்து இது தவிர்க்க முடியாத ஒன்று தானே இது?
தவிர்க்க முடியாத வேற என்ன? அதாவது என்னன்னா, இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா இவர் பேட்டி கொடுத்திருந்தாரு, ஒரே நிலப்பகுதியில தான் இருக்காங்க, இந்த இடத்துக்கு வந்து பட்டா இருக்குங்கிறதுனால அவங்க வந்து தவிர்க்கப்படுறாங்க, இந்த இடத்துக்கு பட்டா இல்லைங்கிறதுனால இவங்க வந்து நிராகரிக்கப்படுறாங்கன்றீங்களா? அதனோட அளவை நீங்க பார்க்கணும். எல்லைக்கு இந்த தானே இருக்குன்னா அந்த கோடத்தானா நீங்க பாகிஸ்தான் சொல்ற மாதிரி இருக்கு. அப்படி கிடையாது. அது எந்த அளவுக்கு பெருசாக்குறாங்க, எது வரைக்கும் அதோட எல்லை கோடுகள் அளவுக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். அந்த எல்லை கோடுகள் அதுவே வந்து நிலைமை பட்டா வைத்திருக்கிறவங்களுக்குமே கூட அங்கே ஆக்கிரமிப்பு இருந்தாலுமே கூட லேண்ட் அக்விசிஷன் கீழே அவங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்குறாங்களே. நீங்கள் வந்து இப்போ அரசு உங்களோட சொந்த இடத்த வந்து அரசே எடுத்துக்கிட்டா கூட அதுக்கு லேண்ட் அக்விசிஷன் கீழே உங்களுக்கான அவார்டு கொடுத்து தான் ஆகணும். அப்போது லேண்ட் அக்விசிஷன் கீழே பட்டா இல்லாத இடங்கள், அனுமதி இல்லாத இடங்கள் வந்து அந்த வகையறால வராது. அப்படியும் கூட அரசு வந்து 390 சதுர அடியில் வந்து இவங்களுக்கான இடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இது எல்லாம் எங்கே தவிர்க்கப்பட வேண்டியம்னா, குடியேற்றம் நடந்தது இல்லையா, அந்த நேரத்திலேயே வந்து நீங்கள் வந்து தவிர்க்கப்பட வேண்டும். ரொம்ப சமீபமாக 2004 2003-4 பார்த்தீங்கன்னா போரூரில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆக்கிரமிப்பு இருந்தது. போரூர் ஏரியா பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கேருந்து போரூர்லேருந்து குன்றத்தூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய 2000 குடிசைகளுக்கும் மேலே, 2000 வீடுகளுக்கும் மேலான ஆக்கிரமிப்பு இருந்தது. ஜெயலலிதா ஆட்சியில் அந்த வந்து அகற்றப்பட்டுச்சு. இன்னைக்கு போரூர் ஏரியோட அளவு வந்து பெருகிருக்கு. இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, பெருநிறுவனங்கள் மேலே வந்து நீங்கள் ஏன் கை வைக்கிறது இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. பெருநிறுவனங்கள் வரும்பொழுதே என்ன பண்ணுறாங்க, இந்த வரைபடம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து இதுக்கான பகுதிங்கிறத அந்த வரைபடத்தை மீறி இருக்காங்களா அத்துமீறி இருக்காங்களான்ற விஷயத்தெல்லாம் அவங்க சரி பண்ணிட்டு தான் அந்த இடத்துக்குள்ள வராங்க. அதுலேயும் சில முறைகேடுகள் நடந்துட்டு தான் இருக்கு. அதன் மேலேயும் வந்து குற்றச்சாட்டுகள் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற SRM நிறுவனம் மேல வந்து பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள் மேலே தான் அவங்க வந்து அத்தனை பெரிய கல்லூரியை கட்டியிருக்காங்க. அதன் மேலேயும் வழக்கு நடந்துட்டு தான் இருக்கு.
ம். மியாட் மேலேயே இருக்குது.
மியாட் மேலேயும் வழக்கு இருக்கு, பெருநிறுவனங்கள் மேலேயும் வழக்கு இருக்கு, அங்கே ஆக்கிரமிப்பு பண்ண வீடுகள் மேலேயும் வழக்கு இருக்கு.
ம்.
வழக்கு சந்திக்காமலாம் கிடையாது. ஏன்னா கோர்ட்டு உத்தரவு பிரகாரம் நீங்க வந்து நடைமுறைப்படுத்தி அவனை வந்து நீங்க கோர்ட் உத்தரவு மீற முடியாது இல்லைங்களா? எதை நீங்க தடுத்து நிறுத்த முடியும்? இப்போ அரசுக்கு எதிராக நீங்க நம்ம பேசுறோம்னா கோர்ட் உத்தரவு நான் நிறைவேற்றுறேன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஒரு இடைக்கால தடை வாங்க நான் நிறுத்துறேன்னு. அப்படி இடைக்கால தடை வாங்கி தான் இத்தனை நாள் இது ப்ரொலாங் ஆச்சுங்க.
ம்.
இன்னைக்கு அந்த தடை உத்தரவு முடியாது, நீங்க வந்து அகற்றி ஆகணுன்றதுனால இன்னைக்கு வந்து வீடை வந்து இடிக்க தொடங்கிட்டாங்க.
இல்லை, அங்கே இருக்க மக்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்குன்னா, இப்போ இங்கே எங்களை இது அகற்றப்படுறாங்கன்னா இந்த நகரத்துக்குள்ளே, இப்போ அனகாபுத்தூர்னா ஒரு Pallavaram ஓ இங்கே சுற்றி இருக்கிற பகுதியிலேயே ஒரு வீடு கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல, கொண்டு போய் நகரத்துக்கு வெளியே போய் போடுறாங்களே அப்படிங்கிற கோரிக்கை அந்த மக்கள்கிட்ட இருக்கிறதா பார்க்க முடியுது.
இல்லை, அதுதான் சொன்னேன். அரசு வந்து இடங்களை வந்து வணிக குறியீடு கொடுத்தாச்சுங்கிறேன் நான். அரசு வந்து இந்த இடங்கள் எல்லாமே இத்தனை மதிப்பீடுகள் வந்து ஒரு வச்சிருக்காங்க. இப்போ Chennai க்கு வெளியே இருக்கான இடத்துக்கான மதிப்பளவும் Chennai க்குள்ளே இருக்க இடத்துக்கான மதிப்பளவும் வந்து வேற வேற.
ம்.
அரசு இதில் வந்து லாப நோக்கத்தோட தான் வந்து அரசு வந்து இயங்குவாங்களே தவிர அரசு வந்து சேவை நோக்கத்தோட இதில் இயங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு. ரெண்டாவது, இவங்க அரசு சொல்கிற கணக்கு பார்த்தீங்கன்னா 17 லட்சத்துக்கான மதிப்பீட்டு வீட்டை உங்களுக்கு நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம், ஒரு வருஷத்துக்கான உரிமை தொகையை வந்து மாதம் 2500 ரூபா கொடுக்குறோம், ஈபிக்கான காசை கொடுக்குறோம், நீங்கள் இடப்பெயர்வுக்கான காசை 5000 ரூபா கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அரசு வந்து இதை நியாயப்படுத்துறாங்க.
ம்.
அப்போ நாம் என்ன கேட்குறோம் அப்படின்னா, என்கிட்ட இந்த இடம் இருக்கு, எனக்கான பட்டா இருக்கு, எனக்கோட ஆவணங்கள் எல்லாமே இருக்குன்ற பட்சத்தில் நம்ம வந்து லீகல் ரைட்ஸோட நீங்கள் இது வந்து சட்டமுறைப்பு நம்ம பேச, நம்ம வந்து மாறலாக நீங்கள் பேசுனீங்கன்னா இது தவறு. ஆனால் சட்டமாக நீங்கள் பேசுனீங்க போது இப்போ அரசு சைடு தான் வந்து உங்களுக்கு நியாயம் இருக்கும்.
ம்.
அரசு பக்கம் தான் நியாயம் வந்து இதில் அதிகம் இருக்குது. ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்ட பிறகு கோர்ட் உத்தரவு வந்துட்ட பிறகு நம்ம என்ன பண்ண முடியுங்க?
ம்.
அதுவும் ஒரே நாளில் வந்து நீங்கள் இன்னைக்கு நைட்டே வந்து நீங்கள் போயிடுங்க, இங்கேருந்து கிளம்பி போயிடுங்க, உங்களுக்கு எதுவுமே கிடையாதுன்னா குறித்த கால அவகாசம் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு வந்து இடப்பெயர்வுக்கான நேரம் இருக்கு. ஆனால் என்ன இதுலன்னா அந்த பகுதிகளிலே அவங்கள மறுகுடியேறமும் செயல் புரியல.
இல்லை, அந்த மக்களுக்கான நட்ட ஈடுகள் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்குதா? அந்த மக்களுக்கான காம்பன்சேஷன் இந்த வீடுகளை இழக்கிறவங்களுக்கு?
அதான் 17 லட்சம் ரூபாய் மதிப்புக்கான வீடை வந்து இலவசமாக கொடுக்குறாங்களே. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா எந்த வருவாயும் வந்து அரசுக்கு கிடையாது.
ம்.
ஆக்கிரமிப்பு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாரிப்பேட்டையில இருந்த ஆக்கிரமிப்புகளாக இருக்கட்டும், இல்லை அந்த பக்கம் திருவல்லிக்கேணி இந்த கரையோரங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆக்கிரமிப்புகளாக இருக்கட்டும், இது எதுக்குமே பார்த்தீங்கன்னா சரியான ஆவணங்கள் வந்து அரசுக்கிட்டே கிடையாது.
ம்.
அரசு இடத்துல வந்து இது வந்து நீர்நிலை அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை இத்தனை அகலத்துக்கோ இத்தனை அளவு அப்படி இருக்கு அப்படின்னா அந்த நீர்நிலையாக தான் அது இருக்கணும். அது மேல ஒரு குடியமர்வு நடத்தி அது மேல வந்து ஒரு மக்கள் வாழ்றாங்க அப்படின்னா வந்து இது வந்து அரசுகள் செய்த தவறே தான்,
இல்லை, இப்போ இதுலேயும் நீங்கள் சொன்னபோது 17 லட்ச ரூபா மதிப்பிலான இன்னொரு வீடு தராங்கன்னு சொல்கிறீங்க. அந்த வீடு ஒரு குடும்பம் வாழ்வதற்கோ ஒரு குடும்பத்தோட வாழ்வதற்கோ ஒரு ஒரு இருப்பதற்கான ஒரு தகுதியோட நாகரிகத்தோடு தான் அந்த இடம் இருக்குதா?
கிடையாது. நம்ம தான் முன்னாடி சொல்றோம், புறா குண்டு மாதிரி நீங்க வந்து வீடை கட்டி வச்சுட்டு மக்கள் போய் அங்கே வந்து ஹிட்லர் காலத்துல வந்து இரண்டாம் உலக போர்ல போயிட்டு அடைச்சி வச்ச மாதிரி இருந்தால் நம்ம அடக்கி வைக்கிறோம்.
அதிகமாக கிரைம் நடக்கக்கூடிய பகுதியாகவும் அது சொல்லப்படுது.
ஆமா, அதுதான் இருக்கு. இல்ல மக்கள் நெருக்கம் எங்க அடர்த்தி இருக்கோ அந்த இடத்துல நிச்சயம். இப்ப பாத்தீங்கன்னா அந்த இப்ப செம்மஞ்சேரியோ இல்ல பெரும்பாக்கத்துல நீங்க போனீங்க அப்படின்னா கண்ணுக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா குறைஞ்சது வந்து 1000 இளைஞர்கள் வந்து நீங்க பார்க்க முடியும். 1000 இளைஞர்கள் வந்து சாதாரணமா வந்து அந்த நின்றுட்டு இருப்பாங்க. எதுக்கு நிக்கிறாங்கன்னே தெரியாது, எதுக்கு நிக்கிறாங்கன்னே தெரியாது. நீங்க சர்வசாதாரணமா அந்த தெருவுக்குள்ள நுழையும் போதே பார்த்தீங்கன்னா அங்கங்கே அங்கங்கே வந்து இளைஞர்கள் இருப்பாங்க. அப்ப என்னன்னா அவங்களுக்கான வேலை வாய்ப்போ அவங்களுக்கான படிப்போ அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு கிடைக்கலன்னு அர்த்தம். உங்களுக்கு எதெல்லாம் பக்கத்துல இருக்கோ, இல்லை நான் வந்து உன்னை மறுகுடியேற்றம் பண்றேன், உனக்கு வேலை வாய்ப்பு வந்து நான் உத்தரவாதம் கொடுக்குறேன், உனக்கான படிப்புக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன், அந்த இடத்துல நீ போனா இதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு அந்த தகுதிகளோட நீங்க வந்து இடப்பெயர்வு பண்ணும்போது அது சரியா இருக்கும்.
இன்னொன்று என்னென்னா, இது அரசியலாக இன்னொரு பக்கம் என்னென்னா, திமுகவுக்கு வந்து Chennai வந்து ஒரு கோட்டையாக சொல்லுவாங்க. ரொம்ப நீண்ட காலமாகவே Chennai யோடைய கோட்டையாக திமுக சொல்லுவாங்க. இப்போ இந்த மக்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய திமுக, அதிமுக இரண்டு கட்சிகளுக்குமே இந்த பூர்வக்குடி மக்கள் தான் வந்து இவங்களுக்கான ஓட்டர்ஸாகவே இருக்காங்க. இப்போ இது மூலமாக உங்களுக்கு அரசியல் ரீதியாகவே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இது வட இந்தியர்களுடைய ஓட்டுகள் அதிகரிக்கிறது, மார்வாடிகள் இந்த ஓட்டுகள் அதிகரிக்க அதிகரிக்க இவங்களுடைய அரசியலுக்கு தான் பாதிப்புன்னு சொல்கிறாங்களா, அது எந்த அளவுக்கு உண்மை அதில்?
இல்லை, அது ஒரு அளவுக்கு பாதிப்பாக இருந்தால் கூட நீங்கள் 96க்கு பிறகு உலகமயமாக்கல் வருது இல்லைங்களா? உலகமயமாக்கலுக்கு பிறகு நீங்கள் நகரங்கள் என்னவா மாறி இருக்குன்றதை பார்க்கணும். இன்னைக்கு இருக்கிற மெட்ரோக்கு வந்து எங்கேருந்து பணம் வருதுன்னு பார்க்கணும். இன்னைக்கு இருக்கிற இந்த நகர சாலைகளோ இல்லை இந்த நகர போக்குவரத்துக்கோ இல்லை நகர கட்டமைப்புக்கோ பணம் எங்கேருந்து வருது, இந்த அரசு செலவு செய்தாங்கிறத பார்க்கணும்.
ம்.
இந்த அரசு எவ்வளோ கடன் வாங்கியிருக்குன்னு பார்க்கணும். அப்போ கடன் கொடுக்குற அமைப்பு யாருன்னு பார்க்கணும். நீங்கள் உலக வங்கிகள் வந்து ஒரு நாட்டுக்கு கடன் கொடுக்குறாங்கன்னா உள்ளூர் இருக்கிற நகர கட்டமைப்புகள் மாறணும், உள்ளூர் இருக்கிற எல்லா தகவல் தொழில்நுட்பங்கள்லேருந்து எல்லாமே வந்து இலவசமாக கிடைக்கணும்.
ம்.
அது அப்படி இல்லை இலவசமாகவோ இல்லைன்னா வந்து உடனடியாக கிடைக்கணுங்கிறதான் பார்ப்பாங்க.
ம்.
இப்போ நகரமயமாக்கல், Chennai நகரமயமா 96க்கு பிறகு நகரமயமாக்கலுக்கு பிறகு எத்தனை பெருநிறுவனங்கள் வந்து Chennai உள்ள இருக்குன்றத பார்க்கணும்.
ம்.
அப்போது இவங்களுக்கான அந்த தொடர்பு இருக்கு இல்லைங்களா? சாலை வழி தொடர்பு, விமான தொடர்பு, இல்லைன்னா வந்து கப்பல் வழி தொடர்பு, இது எல்லாமே வந்து நெருக்கத்தில் இருக்கான்றது பார்ப்பாங்க. அப்போ நகரமயமாக்கலுக்கு வந்து அதாவது இந்த ஆட்சின்னு கிடையாது, எந்த ஆட்சி வந்தாலுமே வந்து இது வந்து மாறிக்கினே தான் இருக்கும்.
ம்.
இவங்க வந்ததுனால இது மெட்ரோ வந்ததுன்னு கிடையாது, இல்லை இவங்க வந்ததுனால வந்து ரயில்வே
ம். இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறதுலேயே இப்போ இன்னொன்று என்னென்னா, இப்போ இந்த வீடுகள் கட்டி தரது கூட உலக வங்கியோடைய கடன்கள் தான் அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இருக்கு. ஆமா,
அப்போ உலக வங்கிகள் திட்டமிட்டு இந்த விஷயத்தை செய்கிறாங்க, அதில் இந்த அரசுகள் அடிபணியுது அப்படி புரிஞ்சுக்கலாமா?
இந்த அரசுன்னு கிடையாதுங்க, இந்திய அரசுன்னு கிடையாது, உலக வங்கி கீழே அனைத்து நாட்டு அரசுகளும் இருக்கு.
ம்.
இந்த அமெரிக்க வீட்டோ பவர்ல இருக்க நாடுகள் இருக்கு இல்லைங்களா, இவங்க தான் வந்து மற்ற நாடுகளை வந்து கட்டுப்படுத்துறாங்க.
ம்.
உனக்கு வந்து நான் ரோடு போட்டு கொடுக்குறேன், ஆனா எனக்கு ரோடுக்கான அதுக்கு பதிலாக எனக்கு என்ன கொடுப்பேன்னு கேட்பாங்க.
இல்லை, இந்த வீடு இந்த சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய அல்லது சாலை ஓரமோ அல்லது இந்த நதிகள் அடையார் ஆற்றங்கரை ஓரமோ இந்த மக்கள் அப்புறப்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு உலக வங்கியினுடைய அரசியலும் இருக்குங்கிறத சேர்த்து சொல்கிறீங்க.
இல்ல அப்படி நம்ம புரிஞ்சுக்க கூடாது.
ஆ.
இவங்க என்னன்னா இப்போ இந்த குறிப்பா இந்த 2015க்கு பிறகுதான் வந்து இந்த ஆக்கிரமிப்புகளை வந்து அகற்றும் பணி வந்து ரொம்ப தீவிரமா நடக்குது.
ம்.
சரிங்களா?
இல்லை, சிங்கார Chennai ன்னு ஏற்கனவே மேயரா இருக்கும் போதெல்லாம் வந்துச்சுல.
சிங்கார Chennai ன்றாங்க. இவரு மேயரா இருக்கும் போது இதை வந்து வந்து நான் வந்து தேம்ஸ் நதியா மாத்திடுவேன்றலாம் வந்து சொன்னாங்க. அதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா நகர கட்டமைப்புக்குள்ள நீங்க பாக்குறீங்க, இந்த கழிவுநீர் எங்க போகும்?
ம்.
இந்த கழிவுநீர் போறதுக்கான ஒரே வழி வந்து கூவம் ஆறு தான்.
ம்.
இன்னொன்று வந்து Adyar River. இதை ரெண்டை தவிர்த்து இந்த கழிவுநீர் போறதுக்கான, ஏன்னா வந்து இந்த நகரங்கள் வந்து உருவாக்கப்படல, இது உருவாயிடுச்சு.
ம். ம்.
நீங்க வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு நகரத்தை வந்து உருவாக்குவாங்க.
ம்.
அடுத்த 100 வருஷத்துக்கு இந்த மக்கள் தொகை எவ்வளோ இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு வந்து அமெரிக்காவில் ஒரே ஒரு பள்ளம் கூட உங்களால் தோண்ட முடியாது. ஏன்னா அவன் 100 வருஷத்துக்கு முன்னாடி பள்ளம்லாம் தோண்டி வச்சு கீழேயே வந்து மின்சார இணைப்போ, கழிவுநீர் இணைப்போ, குடிநீர் இணைப்போ, கேஸ் இணைப்பு, இது எல்லாமே வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கொடுத்துட்டான்.
ம்.
அப்படி இந்த நகரங்கள் கட்டமைக்கப்படலை. ஒரு தொலைநோக்கு பார்வையோட இந்த நகரங்கள் எதுவுமே வந்து கட்டமைக்கப்படலை.
ம்.
இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடு வந்துடும், அதன் பிறகு தான் ரோடு வரும்.
ம்.
வீடு வந்த பிறகு தான் ரோடே வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோடுக்கு வந்த பிறகு வீடு இங்கே எதுவுமே வராது.
ம்.
வீடு வந்த பிறகு தான் இவங்க என்ன பண்ணுவாங்க, ரோடே போடுவாங்க. ஆனால் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ரோடு வந்த பிறகு தான் அங்கே வந்து வீடே வரும். இணைப்பு சாலைகள் இருக்கணும், அங்கே மருத்துவமனை இருக்கணும், தகவல் தொடர்புக்கு வந்து எல்லா எல்லா வசதிகளும் அங்கே இருக்கணும்.
ம்.
அப்படியான நிர்வாக கட்டமைப்பு வந்து இந்த அரசுக்கு வந்து இல்லைன்ற நம்ம.
ம். இப்போ அந்த மக்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கு? அந்த anakaputhur மக்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கு?
இல்லை, அவங்க அங்கேயே இருக்கணும் தானே பார்க்குறாங்க.
ம்.
திடீர்னு வந்து ஒரு இடத்துல வந்து பிச்சை எடுத்துட்டு போய் இன்னொரு இடத்துல வைக்கிறத அவங்க பார்க்க மாட்டாங்களே.
ம்.
நம்ம ஒரு இடத்துல இருக்கோம், ஏன்னா ஒரு வீடு ஒரே நாளில் உருவாகிறது கிடையாதுங்க.
ம்.
ஒரு வீடு ஒரே நாளில் உருவாகாதுங்க. பல வருஷங்களோட உழைப்பு தான் வந்து ஒரு வீடு உருவாகும். அங்கே இருக்க அவங்க ஃபேனாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், இதெல்லாத்தையும் ஒரே நாளில் வாங்க கிடையாது.
ம்.
அவங்களுக்கு முன்னாடி இந்த தலைமுறைகள் அங்கே இருந்திருப்பாங்க. அந்த தெருவோடு அவங்களுக்கு வந்து நினைவுகள் இருக்கும். அந்த தெருவை சுற்றியதான அந்த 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 இட பகுதியை சுற்றி தான் அவங்களோட வாழ்விடங்கள் இருக்கும், அவங்களோட பொருளாதாரம் இருக்கும். இது எல்லாத்தையும் பிச்சை எடுத்துகிட்டு போய் வைக்கிறாங்கன்றாங்கல்ல, அது வந்து நிச்சயமாக வந்து அவங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு தான் அது.
ம்.
ஆனால் இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இனி வரும் காலங்களில் அரசு வந்து ஒரு இடத்துல என்க்ரோச்மெண்ட் தொடங்குது. ஏன்னா இன்னைக்கு ஒரு என்க்ரோச்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் வந்து இந்த தரமணி பின்னாடி குப்பை கழிவிடங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி கல்லுக்குட்டைன்ற ஒரு இடம் இருக்காங்க. அங்கே இருக்கிற அரசு, இதுக்கு முன்னாடி இருந்த அரசுகள், அரசு மாவட்ட தலைவர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கல்குட்டைன்ற இடத்துல வந்து தண்ணீர் தேங்கி இருக்கும். அந்த தண்ணீர் தேங்கின பகுதி இப்போ ஆக்கிரமிப்பமாக மாறி அங்கே வீடுகள் வருது.
ம்.
இப்போ நடக்குதுங்களா இந்த பிரச்சனை இன்னொரு 20 வருஷம் கழிச்சு அங்கே வந்து நடக்கும்.
ம்.
அங்கே என்ன பண்ணாங்க, அதை சுற்றி பெருநிறுவனங்கள் இருக்கு.
ம்.
அப்போ பெருநிறுவனங்களுக்கு வந்து இடத்த கொடுக்கணுன்றதுக்கு அரசு வந்து திருப்பி அவங்கள வந்து மறுகுடியுரிமை பண்ணி திண்டிவனம் பக்கம், விழுப்புரம் பக்கம் கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அப்போ அரசு இதை எப்படி தடுக்கணும்னா, ஒரு இடத்துல வந்து மக்கள் வராங்க, அந்த இடத்துல குடிபெயர்வு நடக்குதுன்னா அங்கே இருக்க வருவாய்த்துறை அலுவலருக்கு தெரியாமல் இருக்காது. ஏன்னா வரி வாங்குறாங்க, கார்பரேஷன் வரி வாங்குறாங்க, இபி பில்லு கட்டுறாங்க.
ம்.
அப்போ அந்த இடத்துல வந்து அது இவங்க வந்து தகுதியான இடத்துல தான் இவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு அரசுகள் வந்து நடைமுறைப்படுத்தணும். அதுக்கு வந்து வழிமுறைகள் எல்லாத்தையும் வந்து அரசு வந்து பண்ண வேண்டிய தேவை இருக்கு.
ம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.